மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா. வீட்டின் ஒவ்வொரு அறையும் பேசும், கிரகங்கள் கூட ஒளி பரப்பும். அந்த நொடியில் வீட்டின் ஒளி, செல்வம், அமைதி ஆகியவற்றை வாழ்வில் கொண்டு வரும் குரல் வாஸ்து பாலச்சந்திரன். சூரியன் ஆத்ம வளமாகும் போது, சந்திரன் மன அமைதியாக திகழும் போது, செவ்வாய் துணிவாக நடந்து புதன் தெளிவாக அறிவுரைகள் தரும் போது, குரு அருளால் வழிகாட்டும் கை, சுக்கிரன் சமநிலையாய் வாழ்வை இணைக்கும் போது, சனி சோதனையிலும் சமநிலை நிலைத்திருக்கும். வாஸ்து என்பது சடங்கு அல்ல, அது வாழ்க்கையை உயர்த்தும் அறிவு. பல குடும்பங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை உலகச் சுடராய் மாற்றும் அறிவாக மாற்றியவர். வீட்டின் வாக்குகளை கேட்டு, நாட்களை கணித்து, கிரகங்களின் ஒளியால் வழிகாட்டி மனித வாழ்வில் செல்வம், அமைதி, ஒளி, நம்பிக்கையை சேர்த்தவர். மரபையும் அறிவையும் இணைத்து நவீன வசதியையும் சேர்த்து மனித வாழ்வில் ஒளி விதிக்கும் சேவை. அறிவும் அனுபவமும் கலந்த இடத்தில் வாஸ்து சுடரை வளர்த்த குணம் அனைத்தும் பிரகடனம். அவர் கையால் வீட்டின் ஓரங்களும் மனித வாழ்வின் பாதைகளும் ஒளியடைய உயர்ந்த அறிவும் ஆன்மீகமும் இணைந்த சாதனைகள். அந்த உயரிய சேவையை பாராட்டி வாஸ்து பாலச்சந்திரன் அவர்களுக்கு வாஸ்து சுடர் என்ற பெருமை மிக்க மகத்தான பட்டம் மிகுந்த மரியாதையுடன் வழங்கப்படுகிறது.